வணக்கம் நண்பர்களே. எப்போவுமே நாம் டேபிள் ரோஸ் அதுக்கப்புறம் மயில் மாணிக்க செடிகளை மட்டும் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் ஒரு சேஞ்சுக்காக நம்ம வாடாமல்லி பூக்களையும் பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாடாமல்லியினுடைய பூக்களினுடைய கலர்கள் எவ்வளோ இருக்குது, அது எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த பீச்சி பிங்க் கலருங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான ஒரு லுக்கை கொடுக்கக்கூடிய பிங்க் கலர் தாங்க. இது நம்ம ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். பிளேட் டெக்கரேஷனுக்கும் யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான ஒரு லுக்கை கொடுக்கும். அடுத்ததாக வெள்ளை வாடாமல்லிங்க. இந்த வெள்ளை வாடாமல்லி மற்ற வண்ணங்களோட கலந்து நீங்கள் கோர்த்து பயன்படுத்தலாம். அல்லது வந்து தனியாகவும் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ ஒரு வெள்ளை வண்ணத்தில் நல்லா பியூர் வெள்ளை வண்ணத்தில் நமக்கு காட்சி அளிக்குது. இதனுடைய இலை பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வாடின மாதிரி ஒரு தோற்றத்தில் தாங்க இருக்குது. நமக்கு பார்க்குறப்போ என்னடா செடி வாடி போச்சா அப்படிங்கிற ஒரு நினப்பு தாங்க வருது. ஆனால் வந்து இதனுடைய செடியினுடைய அந்த இலை வடிவமைப்பு, அந்த செடியினுடைய வடிவமைப்பு அப்படி தாங்க. நல்லா நீண்டு நீண்டு அதனுடைய அந்த பூக்கள் வந்து மேலே போய் பூக்குதுங்க மற்ற வாடாமல்லி வகைகளை விட. பாருங்கள், இதனுடைய காம்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீளமாக வந்திருக்குன்னு நீங்கள் நல்லா க்ளோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக பிங்க் லாவெண்டர் கலரில் இருக்கக்கூடிய வாடாமல்லிங்க. இது காமனாக எல்லாரும் வீடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு வகை தான். நிறைய வீடுகளில் நானே பார்த்துருக்கேன். இது எளிமையாக ப்ராபகேட் ஆகக்கூடிய ஒரு வகை தான். நீங்கள் இந்த பூவை பறித்து போட்டாலே வந்து சீக்கிரமாக செடி முளைச்சி வந்துடுங்க. இதுவுமே நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய ஒரு வகை தான். நம்ம பூஜைக்காக பயன்படுத்துகிறப்போ அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கும் பிளேட் டெக்கரேஷனுக்கும் தாராளமாக இந்த கலரை பயன்படுத்தலாம். யாருக்காவது இந்த செடிகளினுடைய பூக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜோட சேர்த்து தான் வரும். அதனால் வேணுங்கிறவங்க கேளுங்க. ரொம்ப அதிகமான கிலோவில் கிடைக்காதுங்க. ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி இருந்தால் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அடுத்தது நிறைய பேர் விதைகள் ஷேர் பண்ண சொல்லி சொல்கிறீங்க. இன்னும் விதைகள் வந்து விடலைங்க. விதைகள் விட்டுச்சு அப்படின்னா எல்லாமே ஷேர் பண்ணுறேன். காமனாக எங்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை வண்ண விதைகளும், அதுக்கப்புறம் இந்த ஒயலட் வண்ண விதைகளும், அதுக்கப்புறம் லைட் பிங்க் பிங்க் வண்ணத்தில் இருக்கக்கூடிய விதைகளும் மட்டும்தான் எங்கிட்ட இருக்குங்க. அதனால் வந்து விதைகள் மட்டும் இப்போதைக்கு இல்லைங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது எல்லாமே விதைகள் விட்டுச்சுன்னா கண்டிப்பாக தரேன். இதை இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அஞ்சாவது கலருங்க. நார்மல் வாடாமல்லி கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாலாவது இப்போ பார்த்தீங்க இல்லையா, அது இது வந்து லைட் பிங்க்கில் இருக்கக்கூடிய வாடாமல்லிங்க. இது வேணால் நீங்கள் நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க. ரொம்ப லைட் பிங்க்காக ஒரு ஒயிட் கலந்த ஷேடில் வந்து நமக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி தெரியும். இதுவுமே வந்து நீங்கள் டெக்கரேஷனுக்கு சாலிடாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கை கொடுக்கும். நான் இது அதிகமாக வந்து நான் செடிகள் இல்லைங்க என்கிட்ட. நான் கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் தான் வச்சுருக்கேன். இந்த என்னுடைய விதை விதைகள் வேணால் என்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஏன்னா இது ஏற்கனவே என்கிட்ட இருந்ததுனால விதைகள் வந்து இப்போ வந்து என்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னுமே சிவப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய வாடாமல்லியும் இருக்குங்க. ஆனால் வந்து அது அவ்வளோக்கா வந்து விதைகள்லேருந்து ப்ராபகேட் ஆகி வர மாட்டேங்குது. அதனால் அதை நான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணல. நன்றி, வணக்கம்.